பேரழிவை நோக்கி மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள். பின்னணியில அமெரிக்கா. பகீர் கிளப்புகிறது ரஷ்யா. இஸ்ரேல் படை பின்வாங்குகிறதா? தீவிரமாகும் ஈரான் தாக்குதல். மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள் அடுத்தடுத்து போர் பதற்றத்தில் சிக்கி தவித்து வரும் நிலையில பொதுமக்கள் பெரிதும் பாதிப்பிற்கு ஆளாகி இருக்கிறார்கள். எப்படியாவது போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஐநா போராடி வருகிறது. இந்த சூழ்நிலையில அமெரிக்கா மீது ரஷ்யா மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினரை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல பாலஸ்தீனின் காசா மீது இஸ்ரேல் கடந்த ஓராண்டாக போர் நடத்தி வருகிறது. இதுல இதுவரை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அரபு நாடுகள் முதல் ஐரோப்பிய நாடுகள் வரை முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லை. இஸ்ரேல் லெபனான் இடையிலான மோதல் போக்கு தீவிரமடைந்து ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்தனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல அவர் கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லா அமைப்பினரின் பின்புலத்துல ஈரான் இருப்பதால் அந்த நாட்டிற்கு கோபம் வந்தது. உடனே கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி இஸ்ரேல் மீது இருநூறு ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியது. அடுத்தடுத்து தாக்குதல் தீவிரமடைந்து வருகிறது. இதுல இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிலைமை மோசமடைவதை கண்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இதற்கிடையே ஹிஸ்புல்லா அமைப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, எங்கள் எதிரிகளின் மரணங்கள் அதிகரித்துள்ளன. இஸ்ரேல் மீண்டும் அத்துமீறலில் ஈடுபட்டால் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும். குறிப்பாக ஈரான் எண்ணெய் வளமிக்க நாடு என்பதால் சர்வதேச அளவில் இந்த போர் ஆட்டம் காட்டும் என கூறப்படுகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இவ்வாறு மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள் பலவும் போர் பதற்றத்தில் தவித்து வருகிறது. இந்த நிலையில் இதன் பின்னணியில இருப்பது அமெரிக்கா தான் என ரஷ்யா பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஐநா சபையில பேசுகையில மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் தற்போது ஏற்பட்டுள்ள பதற்றத்திற்கு அமெரிக்காவும் அதன் பின்னணி அரசியலும் தான் காரணம். மக்கள் அதிக அளவில் உயிரிழப்பதற்கும் மிகப்பெரிய சீரழிவை சந்திப்பதற்கும் அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்று ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஈரான் நாட்டிற்கு ஆதரவாக ரஷ்யா செயல்பட்டு வருகிறது, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்பட்டு வருகிறது. தற்போது போர் தீவிரமடைந்து வரும் நிலையில இஸ்ரேல் படை பின்வாங்குகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் கொலை செய்யப்பட்ட நிலையில இஸ்ரேல் மீது ஈரான் போரை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இரு நாடுகளிடையே வான்வெளி தாக்குதல், தரைவழி தாக்குதல் என போர் முற்றி வருகிறது. இந்த நிலையில லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இஸ்ரேலுக்கு சொந்தமான மூன்று பீரங்கிகள் அழிக்கப்பட்டுள்ளதாக ஈரான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது.